சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை காண்போம். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் மிதுன ராசி நேயர்களுக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இளைய சகோதர உதவி, உடன் பணி புரியும் அலுவலகத்தில் உடன் பணிபுரியும் ஊழியர்கள், உற்பத்தி தொழிற்சாலையில் ஊழியர்கள் என அனைவரின் உதவியும் அவரவர்கள் பணி செய்யும் இடத்தில் உதவியாளர்களின் உதவிகள் திறம்பட கிட்டி உங்களுடைய காரியங்களை சுலபமாக முடித்து வெற்றி காண்பீர்கள். தீ அடிப்படையில், மின்சாதன அடிப்படை, இரு சக்கர வாகனங்கள் இவற்றில் கையாளும் பொழுது ஜாக்கிரதையாக இருக்கவும். தீ, மின் இணைப்பு, இரு சக்கர வாகனம் இவைகளில் கூடுதல் கவனத்துடன் பிரயாணிக்கவும். இடம், பூமி சம்பந்தமான பிரச்சனைகளில் மன நிம்மதி அற்று கவலை அளிக்கக்கூடும். மாணவர் கல்வி, கல்லூரி சம்பந்தமாக பிற இடங்களுக்கு சென்று தங்கி படிப்பை தொடருவார்கள். மாணவர்கள் படிப்பில் அதிக உழைப்பை திட்டமிட்டு போட்டு முன்னேற்றம் காணுவார்கள். தீ அடிப்படையாக கொண்டு இயங்கும் உற்பத்தி தொழிற்சாலைகள், மின்சாதன உற்பத்தியாளர்கள், மின் சாதன வடிவமைப்பு, உற்பத்தி தொழில், இயந்திரங்கள் இவற்றில் புதுமைகளை புகுத்தி வியாபாரத்தை பெருக்கி வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கிறது. தாயார் வகையில் மருத்துவ செலவுகளும், பூர்வீக வீடு, நிலம், விவசாய தோப்பு அவற்றின் வழியில் பராமரிப்பு செலவுகள் கூடுதலாக ஏற்படலாம். வெளிநாடு வெளிநாடு அந்நியர் ஆதரவு, வேற்றுமொழி பேசுபவர்கள் என தொழிலில் நல்ல ஒரு நட்பு கிடைத்து முன்னேற்றம் காணும் வகையில் அவர்களுடைய அறிவுரை, ஆலோசனை ஏற்று வியாபாரத்தை விரிவாக்கம் செய்யக்கூடும். வீடு, பூமி மற்றும் விவசாயம், உற்பத்தி தொழில் இவற்றில் லாப பணப்புழக்கங்கள் கையில் புரளக்கூடும். லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் குழந்தைகளுக்கான சுப காரியங்கள் சற்று தடைகள் விலகி நல்ல முன்னேற்றத்திற்கான பாதையில் இப்பொழுது பயணிக்கக்கூடும். மகிழ்ச்சி ஏற்படும். குழந்தைகளின் வேலை, படிப்பு, ஆராய்ச்சி கல்வி போன்றவற்றில் அவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணும் வகையில் அவர்கள் திறம்பட உழைப்பை கொட்டுவர். மேலும் விவசாயம் சேர் சார்ந்த தோப்பு, பண்ணை நிலங்கள் அவற்றில் கூடுதல் வருமானங்கள் ஏற்படும்.
மேலும் கூடுதலாக கடன் கிடைக்கப்பெற்று விவசாயம் அல்லது உற்பத்தி தொழிலை விரிவாக்கம் செய்வீர்கள். வசூல், கடன் வசூல் திறம்பட செய்து முடிப்பீர்கள். லேவாதேவி வியாபாரம் ஜரூராக நடக்கும். நெடுநாள் ஆரோக்கிய குறைபாடு, வழக்கு நிலுவை போன்றவையெல்லாம் இந்த தருணத்தில் முடிவுக்கு வரக்கூடும். மகிழ்ச்சி பெருகும். நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள், மனைவி இவர்களிடம் கொடுத்து வைத்திருந்த பணம் திரும்ப கைக்கு வரும். மீண்டும் பணப்புழக்கம் அதிகரிக்கும். இரவு பிரயாணத்தில் முற்றிலும் தவிர்ப்பதும், உடைமைகளை அதாவது விலை உயர்ந்த பொருள்களை கையாளும் பொழுது பத்திரமாக கொண்டு சேர்ப்பதும் சாதுரியமாக நடந்து கொள்வது உசிதம். திடீர் சங்கடங்கள் குடும்ப உறுப்பினர்கள் வருத்தமடைய செய்யக்கூடும் வகையில் ஏற்படுத்துவார்கள். நிதானம் தேவை. பொறுமையுடன் தகுந்த அனுபவம் வாய்ந்தவர்களை கலந்து ஆலோசித்து முடிவுக்கு வருவது சிறப்பு தரும். தான தர்மங்கள், கோயில் திருவிழாக்கள், சமூக விசேஷங்கள் என முன்னின்று நடத்தி கௌரவம் தரும் வகையில், உங்களை பாராட்டும் வகையில் நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். பலரும் மெச்சக்கூடிய வகையில் வழிநடத்தி செல்வீர்கள். பக்தி நாட்டம் அதிகரிக்கும். வெளியூர், வெளிநாடு, உள்நாடு என பிரயாண வகையில் தடங்கல்களும் பிரயாணம் ஒத்திவைக்கும்படியும் சில நேரங்களில் அமையக்கூடும். விமான பிரயாணம், உள்நாட்டு பிரயாணம் என எந்த வகை பிரயாணத்திலும் சில மாற்றங்கள், சங்கடங்கள் நிகழ்ந்து மனம் சஞ்சலத்துடன் இருப்பீர்கள். அரசு வகை ஆதாயம், அரசு பணியில் இருப்பவர்களுக்கு ஆதாயம், வரி பாக்கி நல்ல லாப நோக்கத்துடன் வரி இனங்களில் மீண்டும் வசூல் செய்யக்கூடும். வரி பாக்கி அல்லது கூடுதல் வரி திரும்ப கிடைக்கப்பெற்று கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையில் ஓய்வு ஒளிச்சலின்றி வேலை வேலை என்று இந்த மிதுன ராசிக்காரர்கள் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓடிக்கொண்டே இருக்கும்படியாக இருக்கக்கூடும். நல்ல உழைத்து முன்னேறக்கூடிய மாதமாக இது தெரிகிறது. இதை நீங்கள் அடிக்கடி கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று உபயோகித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.